எங்கடா ஓடுற?
உக்கால ஓட்டுறதுக்கு
ஏய் ஏய், ஒன்னே கால் ரெண்டே கால். எப்படி ஓடுறான் தெரியுமா?
யாரு
யாரு யார பையன்? ஏய், யாரா எங்க தம்பி சட்டை பிச்சுதா?
ஆ சட்டை பிச்சு போடுவாங்கடா.
சட்டை பிச்சு விடாரா?
ஆ
குண்டி பிச்சு விடாரா?
குண்டியெல்லாம் மிக்கல.
மாமா மாமா நல்ல ஒரு ஆசை. ஆ ஏடா
ஏண்டா
ஏடா ஏடா, நீ ஒரு ஆம்பளையா இருந்தா நானும் ஆம்பளை தான்டா.
ஏடா, நீ ஒரு ஆம்பளையா இருந்தா. டேய் நான் ஆம்பளை தான்டா. அப்படின்னு நான் சொல்ற மாதிரி சரியா?
நீ சொல்ற மாதிரி நீ செய்ய.
டேய் உங்க அம்மா
போயா எங்க அம்மா நீ தானே என்ன கேக்குற, நான் தானே உன்னை கேக்குவான்.
அங்க சொல்றா. டேய் உங்க அம்மா பேப். டேய் டேய் அரைக்காலு அங்க கேளுடா போய்.
எங்க என்னது உன்னே தான் உங்க அம்மா.
அங்க பாரு மகாராஜா கிட்ட உங்க அம்மா என்ன.
நீ போட, போய் நீ போய்.
போடா டே போடா, நீ எல்லாம் இன்னும் பத்து போனாலும் ஒரு மாட்டே போடா. மாமா போய். ஆ ஆ நாடு
என்னுடைய நாடு அவடி என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு நாடு, ஐம்பத்தாறு நாட்டில் எனது ஒரு நாடு.
நாடு. ஆமா.
என்ன நாடு?
என்ன நாடு?
பட்டகாபுரி. பன்னகாபுரி என்று சொல்லக்கூடிய நாடு.
ஆமா.
பன்னகாபுரியை போட்டதே திட்டம், இட்டதே சட்டம், கொடுங்கோலாட்சி கொடுங்கோலாட்சி செய்து வரக்கூடிய என்னுடைய பேர் என்னவென்று விளக்கமாக சொன்னாகட்டும்.
ஆ ஆமா. சட்டம். ஆமா. ஆ சொன்னால் தெரியும். ஆ இது நல்லா இருக்குது.
ஏடா எனக்கு சுத்த புள்ளியானுக்கு அப்பே தெரியும்டா.
நிஜமாலுமே
சத்தியமா பாபார்பேட்டில் ஜாட்டு போடுகிற ஆள் தான்.
இல்ல இல்ல ரங்கராட்டன்னு சுத்துறாள், கிரு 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 கிருன்னு சுத்துறாள் பாரு, ரங்கராட்டன்னு சுத்துறாள்னு சொல்றான்.
எங்க
நிஜமா வச்சுக்க.
டேய், அப்படி மன்னகாபுரியை போட்டதை திட்டம் விட்டதை சட்டம் கொடுங்கோலாட்சி செய்து வரக்கூடிய
ஆ ஆமா
ஆமாம்.
என்னுடைய பேர் காலக்கடிதீரன்.
ஆ காலகிரி வீரருக்கு
ஐயா வருக வருக, ஐயா வருக வருக, காலகிரி மகாராஜரே வருக, ராஜ அதிராஜரே வருக, ராஜ யுத்தனரே வருக, ராஜ பூபதியே வருக.
வருக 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 வருக.
அப்படி வரவேற்கிற மகாராஜா.
வரவேற்க வேண்டும்.
ஆமா.
டேய், அப்படி காலக்கடிதீரன் என்று சொல்லிவிட்டேன்.
ஓய் ஆபா, யாரு?
என்னுடைய தாயார், என்னுடைய தந்தையார்.
ஏபா, உங்க அம்மா யாருன்னு எனக்கு தெரியாதா?
நம்ம எங்க அம்மா கிடையாது, எங்க அப்பா வண்டிதான்.
ஆ, உங்க அப்பா மட்டும்தான். எப்படி அது? ஓய்
இந்த உலகத்தில் பார்க்கிற போது யானை முதல் ஜென்மம், எருமை கடை ஜென்மம், எண்பத்தி நாலு லட்சம் ஜீவவாதங்களுக்கு படியளக்கக்கூடியவர் யார்?
ஆமா, யார்?
யாரா?
சிவபெருமான்.
சிவபெருமான் இல்லையா?
ஆமா ஆமா.
என்ன பண்றான் கூட்டாளி?
கோட்டாளி அவனுக்கு என்ன, அவன் அப்படியே தான், காலம் ஃபுல்லா அப்படியே தான்.
ஓடுறா இப்படி வட மச்சான். ஏடாய்
ஆ
கூட்டாளி வேணுமா?
ஆ யார் அவனா?
கூப்பிட்டுக்கோ கூட.
ஏடாய், ஆ நான் எப்படி பிறந்தேன்?
வேணா, செத்து போயிடுவான். ஆ ஆ
ஆதிநாளில் பார்க்கிற போது உச்சிந்தாபுரி என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு இல்லையா?
ஆமா. ஆ ஆ யாரு?
அந்த நாட்டிலே ஆண்டு வரக்கூடியவர் யார்? ஞானச்சந்திர அம்மையாரும் மிருகண்ட ரிஷியும் இல்லையா?
ஆமா ஆமா. ஆ எத்தனை?
அப்படி அவங்களுக்கு வயது எத்தனை? அறுபது வயது இல்லையா?
அறுபது வயது. தொலை போய் உட்கார சொல்லு.
யாரை விட அப்படியா?
ஆ ஆமா ஆமா.
வயது அறுபது, முதிர்ந்த வயது. அப்படி இருக்கிற நேரத்தில் ஞானச்சந்திர அம்மையாருக்கும் மிருகண்ட ரிஷிக்கும் குழந்தை என்பதே கிடையாது.
ஆ ஆமா. ஆ கிடையாது.
இப்படியே இது குழந்தை இல்லை, இங்க வா, இந்த வா.
புள்ள இல்லை, குழந்தை இல்லை. ஆ ஆ
அப்படி ஞானச்சந்திர அம்மையாருக்கும் மிருகண்ட ரிஷிக்கும் குழந்தை என்பது கிடையாது.
ஆமா ஆமா கிடையாது.
இறந்த பிறகு எள்ளும் தண்ணி இருப்பதற்கு கூட ஒரு குழந்தை என்பது கிடையாது.
ஆ ஆமா.
அப்படி ஆழ்ந்த வருத்தத்துடன் சிவபெருமானை கோரி அழாத நாள் கிடையாது.
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஏங்கிக் கொண்டிருக்கிற நேரம், அப்படி இருக்கிற நேரத்தில் சிவபெருமானார் தோற்றமளித்தார் இல்லையா?
ஆ ஆமா ஆமாங்க.
ஆனால் என்னை கோரி அகோர தவம் இருக்கிறாயே, உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார்.
ஆ ஆ ஆமா ஆமா.
இப்படி கேட்ட உடனே எங்களுக்கோ புள்ளை புத்திர புத்திர பாக்கியம் வேண்டும் என்று சொன்னார் இல்லையா?
உடனே ஆமா ஆமாங்க.
அப்படி புத்திர பாக்கியம் வேண்டும் சாமி என்று சொன்ன உடனே யார் பிறந்தது?
உடனே யாரு?
மார்க்கண்டையானவன் பிறக்கிறான் இல்லையா?
ஆமா. மார்கண்டையன் பிறக்கிறார்.
மார்க்கண்டையன் பிறக்கிறார்.
ஆமா.
அவனுக்கு எப்படி வரம் கொடுக்கிறார்?
எப்படி?
பதினாறு வருடம் தான் அவனுக்கு ஆயுட்காலம்.
ஆயுட்காலம் பதினாறு வருடம் தான்.
இப்படி ஒரு குழந்தையானது பிறந்தால், இந்த பிரபஞ்சத்தில் ஒரு குழந்தையானது பிறந்தால் நூறு வருடம் ஆயுட்காலம் இல்லையா?
ஆமா. ஆ ஆமா ஆமா.
அப்படி ஒரு மார்க்கண்டேயன் பிறந்த பிறகு அவனுக்கு பதினாறு வருடம் மட்டும்தான் ஆயுட்காலம் அப்படி என்று சொல்லி அவனுக்கு வரமளித்தார்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
மார்க்கண்டேயன் பிறந்தார்.
ஆமா.
மார்க்கண்டேயன் பிறந்து வளர்ந்து வாலிப பருவம் அடைந்தார்.
ஆ ஆமா.
இல்லையா?
ஆ ம்
அப்படி இருக்கின்ற நேரத்தில் மார்க்கண்டனுக்கு பதினாறு வருடம் முடிகின்ற நேரம் இல்லையா?
ஆமா. ஆமாங்க.
பதினாறு வருடம் ஆயுட்காலம் முடிகின்ற நேரம்.
முடிகின்ற நேரம். ஆமா.
இதை யார் பார்த்தார்? சமணாபுரி வேந்தன் யம தர்மராஜன் பார்த்தார்.
ஆமா. பார்த்தார்.
இல்லையா?
நானாம் ஆயுள் ஆயுள் முடிந்து விட்டது.
ஏனால் ஒரு மனிதனாக பிறந்தால் அவனுக்கு ஆயுள் எவர் இருக்கிறதோ அதுவரைக்கும் தான் இந்த பிரபஞ்சத்தில் வாழ முடியும்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
பக்த மார்க்கண்டேயனுக்கு ஆயுள் முடிந்திருக்கிறது.
ஆமா. வெறுமணி சொல்லுமா. ஆ.
அப்படி மார்க்கண்டேயனுக்கு ஆயுள் முடிந்திருக்கிறது.
ஆமா.
அவன் உயிரை பிடிக்க வேண்டும் என்று சொல்லி யாரை அழைத்தார்கள்?
ஆமா. யாரு அழைத்தார்கள்?
யம தூதர்களை அழைத்தார்கள். அழைத்த உடனே நீ அங்கே செல்ல வேண்டும், உச்சந்தாபுரி செல்ல வேண்டும்.
ஆ எங்க? ஆமா.
அங்கே சென்று மார்க்கண்டேயன் உயிரை பிடிக்க வேண்டும் என்று சொல்லி யம தர்மனானவர் கட்டளையிட்டார்.
ஆ ஆமா. ஆமா.
அப்படி கட்டளை இருக்கிற போது யம தூதர்கள் வந்தார்கள்.
மோதி. ஆமா.
ஏ மார்க்கண்டேயன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
ஆ என்ன?
திருக்கடையூர் என்று சொல்லக்கூடிய திருக்கடையூரிலே சிவாலிங்கத்தை வைத்து தேவர் மூவர் கண்ணிற்கு அஷ்டவசுக்கள் யாரும் செய்ய முடியாத பூஜை யார் செய்கிறது?
ஆ ஆமா. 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 லிங்கத்திற்கு
லிங்கத்துக்கு மார்க்கண்டேயனானவன் பூஜை செய்கின்றான்.
செய்கிறார்.
அப்படி பூஜை செய்கின்ற நேரத்தில் அங்கே போய் யம தூதர்கள் அழைக்கிறார்கள்.
ஆமா. ஆ
அடே மார்க்கண்டா, உன்னுடைய ஆயுள் முடிந்திருக்கிறது, வா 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 வா,
மார்கண்டா, முடிஞ்சிருச்சு, வா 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 வா. உன் ஆயுள் காலமாகப்பட்டது முடிந்து விட்டது, வா.
முடிந்து விட்டது வா என்ற யம தூதர்கள் அழைக்கின்ற நேரம் இடம் கிடையாது, மேலோகத்தில் இடம் இருக்குது என்று சொல்லி அழைத்ததுக்கு மார்க்கண்டேயனானவன் மறுத்து விட்டான்.
பூலோகத்துல உனக்கு இடம் இல்ல, மேல்லோகத்துல அடங்குது, வா. ஆமா. மறுத்து விட்டான். யா.
ஏனென்றால் நான் சிவாலிங்கத்துக்கு பூஜை செய்கின்ற நேரம் யார் அழைத்தாலும் வர முடியாது என்று சொல்லி ஆங்கார கோபத்துடன் பேசிவிட்டான்.
ஆமா. ஆ ஆமா.
மறுபடியும் யம தூதர்கள் எங்கே சென்றார்கள்?
எங்க? சமணாபுரி.
சமணாபுரி சென்றார்கள்.
ஆமா.
ஆனால் சமணாபுரி சென்று, ஆனால் யமதர்மராஜனே, நாங்கள் அழைத்ததற்கு அந்த மார்க்கண்டேயன் வரவில்லை, அவன் உயிரை எங்களால் பிடிக்க முடியும் என்று சொன்ன உடனே யமதர்மன் என்ன செய்தார்?
ஆ ஆமா. வரல. முடி. ஆமா. என்ன?
இரமக்கடா மீதில் ஏறிக்கொண்டு வேகமாக எங்கே வந்தார்?
ஆமா. பாலாயம்மன்.
இல்லையா, திருக்கடையூரிலே வந்து வந்து அமர்ந்தார்.
ஆமா. வந்து அமர்ந்தார். ஆ ஆ ஆ அவன் பூஜை செய்து கொண்டிருக்கிறான்.
அங்கே பார்த்தால் மறுபடியும் பார்க்கிற போது சிவாலிங்கத்துக்கு பக்த மார்க்கண்டையனானவன் பூஜை செய்கின்றான் இல்லையா?
ஆமா. ஆ ஆ மார்கண்டா, முடிஞ்சிருச்சு.
அப்போது என்ன செய்தார்? அடே மார்க்கண்டா, உன்னுடைய ஆயுள் முடிந்திருக்கிறது, நான் யமன் அழைக்கிறேன், வா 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 என்று அழைக்கிறான்.
ஆமா. ஆமா. வா வா என்று அழைக்கிறார்.
அப்படி அழைத்த உடனே நான் வர முடியாது என்று சொல்லி என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
ஆ ஆமா. என்ன?
கீழே அமர்ந்து கொண்டு சிவாலிங்கத்தை கட்டி தழுவிக் கொண்டார்.
ஆமா. ஆமாங்க.
யார் தழுவி கொண்டிருக்கிறது?
மார்கண்டை.
மார்க்கண்டேயன் கட்டி தழுவி கொண்டிருக்கிறார்.
ஆமா.
யமதர்மன் பார்த்தார்.
ஆ
தன்னுடைய கையில் இருக்கிற பாசக்கயிறை எடுத்து வீசுகிற போது எங்கே விழுந்தது?
ஆமா. வீசும்போது அந்த சிவாலிங்கத்துக்கு சேர்த்து விழுந்தது.
சிவாலிங்கத்துக்கு பாதியாகும், மார்க்கண்டன் கழுத்தில் பாதியாகும் விழுகிற நேரம் சிவபெருமானானவர் அண்டத்துக்கு பிண்டத்துக்குமாக உருவம் எடுத்து ஆங்கார கோபமுட்டி அடே யமனே,
ஆமா. விழுந்த நேரம். ஆ ஆ ஏய் ஆமாங்க. அடே யமனே.
அடே யமனே, உன்னை பார்த்து நான் இந்த தொழிலில் வைத்திருக்கிறேன்.
ஆமா. ஆமா.
என் கழுத்திலே பாசக்கரால் என்று போட சொல்லி போடுகிற போது என்ன செய்தார்?
ஆமா. ஆ என்ன?
தாண்டவம் ஆடுகிறார்.
ஆமா.
கோபத்தில் தாண்டவம் ஆடுது.
ஆமா.
ஆடும் பொழுது தன்னுடைய வலது காலை தூக்கி யமனுடைய மார்பிலே உதைக்கிற போது
ஆ ஆமா. ஒரே ஓத ஒரே ஓத ஒரே ஓத உதைக்கும் போது உதைக்கும் போது
யமனுடைய காலை எப்படி சிவபெருமான் காலை தூக்கி யமனுடைய மார்பிலே உதைக்கும் போது இந்த காலில் பிறந்தவன் தான்டா இந்த காலக்கினி.
காலில் பிறந்தவர் காலாக்கினி. ஆகட்டும் மகாராஜா.
தெரியுதா யாருக்கு பிறந்த?
ஆ ஆ
சிவபெருமானுடைய கோபத்தில், காலினுடைய கோபத்தில் காலில் பிறந்தவன் தான் இந்த காலக்கினி இல்லையா?
ஆமா. ஆகட்டுங்க. ஆ ஆ எப்படி சொல்லுங்க?
அப்படி இருந்தாலும் எப்படி சொல்றவனா? என்னை கண்டால் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஆறு ரிஷிகள், கிண்டர்கள், கிம்புடர், அஷ்டவசுக்கள், யாவற்ற பேர்களும் என்னை கண்டால் பையோ ஐயா.
ஆமா. முப்பத்தி முக்கோடி தேவர்கள், ரிஷிமார்கள், கிண்ணர்கள், கிம்பூரர்கள். ஆமா. ஆமாங்க. ஆமா. பயோ அப்படியே நீ வர்றேன்னு.